வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே, 2025-26க்கான Q1 result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது India Power Corporation. சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. இவங்களுடைய அனாலிசிஸ் போகிறதுக்கு முன்னாடி இவங்கள்ட்ட இருக்கக்கூடிய பிஸ்னஸை நம்ம பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் வந்து இவங்களுடைய POWER பிளான்ட் பிஸ்னஸில் வந்து பார்த்தோம்னா 12 மெகாவாட்டுக்கான இன்டகிரேட்டட் தெர்மல் பிளான்ட் இருக்கு. அதுக்கப்புறம் சோலார் ENERGY யில் வந்து இவங்களுடைய கெப்பாசிட்டி வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 2 மெகாவாட்டுக்கான சோலார் ENERGY கெப்பாசிட்டி இருக்கு. அதே மாதிரி விண்ட் பவருக்கு வந்து 24.8க்கான விண்ட் POWER கெப்பாசிட்டி இருக்கு. இப்போ இது வந்து இவங்களுடைய இது. இது போக இவங்க வந்து டிஸ்ட்ரிபியூஷன்ஸ் பண்றாங்க. இவங்களுடைய டிஸ்ட்ரிபியூஷன்ஸ்ல வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க ஸ்மார்ட் கிரிட் டீடைல்ஸ், அதாவது ஸ்மார்ட் கிரிட் பண்றாங்க, டிஸ்ட்ரிபியூஷன், டிஜிட்டல் டிரான்ஸ்ஃபர்மேஷன்ஸ் இதெல்லாம் வந்து இவங்க பண்றாங்க. இதுல வந்து இவங்க கிளைம் பண்றாங்க, ரொம்ப வந்து டிஸ்ட்ரிபியூஷன் டயத்துல வந்து லாஸோட லெவல் வந்து ரொம்ப லோவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கிளைம் பண்றாங்க. இப்போ இவங்களுடைய குவார்டர்லி அனாலிசிஸ் நம்ம பார்ப்போம். ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் மிட் ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்க்குள்ள வராங்க. Medium financial strength, mid valuation, டெக்னிக்கலா மூமெண்டம் நியூட்ரல்னு சொல்றாங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும் கரெக்ட் ஆயிட்டு இப்போ நியூட்ரல்ல இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டா யாரும் எந்த சஜஷன்ஸும் கொடுக்கல. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்துல 14 ரூபா 35 பைசாங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. ட்ரெண்ட் லைனுடைய பிஇ ஜோன் செக் பண்ணும்போது ஸ்ட்ராங் செல் ஜோன் தான் காட்டிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது adequate level of liquidity position maintain பண்றாங்க. ரொம்ப ரொம்ப லோ ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. ஆர்ஓசிஇ பார்த்தோம்னா 0.4-உம் ஆர்ஓஇ 0.8-உம் எடுக்கிறாங்க. Dept to equity within the theoretical லிமிட்ல தான் இருக்கு. ஆனா பிஇ பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா 200ன்னு இருக்கு. இது ரொம்ப ஹை. இவங்களுடைய ரிட்டர்னுக்கும் இவங்களுடைய பிஇக்கும் ரொம்ப டிஸ்டன்ஸா இருக்கு. அதனால இது அட்ஜஸ்ட் ஆகுற வரைக்கும் இது கீழேயே படுத்து கிடப்பானோ அப்படிங்கிறது என்னுடைய ஃபீலிங்காகவும் இருக்கு. அதே சமயத்துல பிபி வந்து 1.3 தான் இருக்கு. அதனால இவன் வந்து புக் வேல்யூக்கு ஏறுறேன் அப்படின்னு சொன்னா கூட ஒரு 5 ரூபா ரேட்டோ 6 ரூபா ரேட்டோ நம்ம வந்து யோசிக்கலாம். இதுதான் இப்போ இவனுடைய ஃபண்டமெண்டல்ல இருந்து நம்ம புரிஞ்சுக்கிறது. அதே சமயத்துல பீட்டா ஸ்கோர் 1.33ங்கிறதுனால ஹை வாலட்டாலிட்டி இருக்குங்கிறதையும் நம்ம கவனத்தில். இவனுடைய குவார்டர்லி ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்சஸ் பார்ப்போம். இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது ஜூன் 2025 ஜூன் 2024 கம்பேர் பண்ணும்போது net profit 1.6%, quarterly net profit 1.6% குறைஞ்சு போயிருக்கு. அதே மாதிரி குவார்டர்லி ரெவென்யூ 7% குறைஞ்சு போயிருக்கு.
இப்போ Q to Q நம்ம கம்பேர் பண்ணும்போது டோட்டல் ரெவென்யூ வந்து கிட்டத்தட்ட 60 கோடி ரூபா கம்மியாக இருக்கு. இப்போ அதை நம்ம வந்து பிரேக் டவுன் பண்ணி பார்க்கும்போது, பிரேக்கப் பார்க்கும்போது போன தடவை ஆப்ரேட்டிங் ரெவென்யூ 136 கோடி ரூபாய் இருந்தது. இந்த தடவை ஆப்ரேட்டிங் ரெவென்யூ 30 கோடி ரூபாய் கூட எடுத்து 163ன்னு வந்திருக்கு. போன தடவை அதர் இன்கம் 89 கோடின்னு வந்தது. இந்த தடவை அதர் இன்கம் 4 கோடின்னு வந்திருக்கு. ஸோ இப்போ இந்த குவார்டர்ல கோர் பிஸ்னஸோடைய ரெவென்யூ வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இதுதான் பிஸ்னஸுக்கான ஸ்ட்ரென்த் அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள வச்சுக்குவோம். நார்மலாக நம்ம வந்து இப்போதான் ஒரு செய்தியாக பார்த்தோம், ஜூன் மாசத்துக்கு இந்தியாவில் ஓவரால் POWER கன்சம்ஷன் 1.5% குறைஞ்சு போச்சு அப்படிங்கிறத செய்தியை நம்ம பார்த்தோம். சப்சிக்வெண்ட்டாக மழை காலம் ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொன்னாக்க இவங்களுடைய பிஸ்னஸ் எந்த அளவுக்கு டிமாண்ட் இருக்க போகுது அப்படின்னு நமக்கு தெரியல. சப்சிக்வெண்ட்டாக பார்க்கணும். பொதுவாக நம்ம வந்து காமனாக பார்த்தோம்னா ஜூன் குவார்டர் காட்டிலும் செப்டம்பர் குவார்டருக்கான ரெவென்யூ கம்மியாக இருக்கு அப்படிங்கிறது நம்ம இந்த 2 வருஷமா 24 அண்ட் 25ல ரிஃப்ளெக்ட் ஆயிருக்கு. சப்சிக்வெண்ட்டாக இவன் வந்து அது பேட்டர்ன் ஃபாலோ பண்ண போறானா இல்லாட்டி ப்ரீச் பண்ண போறானா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இவனுடைய நெட் ப்ராஃபிட் நம்ம பார்க்கும்போது போன குவார்டர்ல -1.9ன்னு இருந்தது. இந்த தடவை 3.1 ப்ளஸ் ஆயிருக்கு. இது வந்து 300% க்ரோத். இப்போ இவனுடைய இபிஎஸ் உடைய அனாலிசிஸை வந்து நம்ம எக்ஸல் ஃபார்மேட்ல பார்ப்போம். ஏன்னா இங்கே வந்து ஃப்ராக்ஷன் வந்து ரிஃப்ளெக்ட் ஆகல. நான் ஸ்கிரீனர்.inலேருந்து ஃப்ராக்ஷன் எடுத்து எக்ஸல் ஷீட்ல போட்டிருக்கேன், நம்ம அங்கே பார்ப்போம். இது இப்போ நம்ம வந்து இவனுடைய ஷேர் ஹோல்டிங் பேட்டர்ன் முக்கியமாக பார்க்கணும். ஷேர் ஹோல்டிங் பேட்டர்ன்ல வந்து 59% வந்து ப்ரொமோட்டர்ஸ் வச்சிருக்கிறாங்க. அதுல பார்த்தோம்னா 67% பிளட்ஜுக்கு போயிருக்கு. ஸோ இப்போ இது வந்து ஒரு ஹெல்த்தி சுச்சுவேஷன் கிடையாது. அதே சமயத்துல எஃப்ஐஎஸ் என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா 0.3 வந்து போன வருஷம் மார்ச்ல வச்சிருந்திருக்கிறாங்க, 2024 மார்ச்ல. 2025 மார்ச்ல வந்து 0.2 அப்படிங்கிற லெவலுக்கு வச்சிருக்கிறாங்க. இவன் பார்த்தோம்னாக்க செப்டம்பர்ல இருந்து டிசம்பர் வரைக்கும் 0.1ங்கிற லெவலை மெயின்டைன் பண்ணிட்டு 0.2 எடுத்திருக்கிறாங்க. இந்த குவார்டருக்கு எந்த சேஞ்சஸும் இவங்க பண்ணல. நம்மளுடைய எம்எஃப் வந்து இதுல வந்து எந்த ஹோல்டிங்கும் வச்சுக்கல. தகவல்களை நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல போட்டோம். நம்ம இங்க கவனிக்கக்கூடியது current book value, updated book value 8 ரூபா 40 பைசா. ஸோ நம்ம 8 ரூபான்னு வச்சுக்குவோம். ஸோ இந்த 8 ரூபான்னு நம்ம வைக்கும்போது புக் வேல்யூக்கு 5 டைம்ஸ் ஏறினா கூட 40க்கான பொட்டன்ஷியல் இருக்கு. ஆனா இவங்களுடைய பெர்ஃபார்மன்சஸ், இபிஎஸ் பெர்ஃபார்மன்சஸ் வந்து நல்லா கொடுத்தாங்கன்னா புக் வேல்யூக்கு அதை ஏற்றி கொண்டு போவாங்க, இல்லாட்டி அட்ஜஸ்ட் ஆகும். ஃபேர் பிரைஸ் பார்த்தோம்னா 3.64 இருக்கு, கரண்ட் பிரைஸ் 14 இருக்கு. ஃபேர் பிரைஸ் கரண்ட் பிரைஸோட ரேஷியோ 3.96. இது நம்மளை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ். ஏன்னா நம்ம வந்து ரெசிஸ்டன்ஸா ரேஷியோ ரெசிஸ்டன்ஸ் வந்து 1, 1.5, 2.5ன்னு வச்சிருப்போம். இப்போ இவே இதை தாண்டி போயிருக்கிறா அப்படின்னு சொன்னாக்க அதுக்கு ஈக்குவலான பெர்ஃபார்மன்சஸ் இங்க இல்லை. பிஇ வந்து நம்மளை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவா இருக்கு. அப்ப இதே இந்த ஃபிராக்ஷன்லயே இவனுடைய பெர்ஃபார்மன்சஸ் மெயின்டைன் பண்ணாங்கன்னா ப்ரைஸ் அட்ஜஸ்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கும். சப்போஸ் பெர்ஃபார்மன்சஸ் இன்க்ரீஸ் ஆயிருச்சு அப்படின்னு சொன்னா ப்ரைஸ் இதே லெவலுக்குள்ளேயே ஒரு ரேஞ்ச் பவுண்ட்லேயே சுத்திக்கிட்டு இருந்தோம்னாக்க கூட இது வந்து ரேஷியோ அட்ஜஸ்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நம்ம அதனால நம்ம இந்த இடத்துல வந்து 1.5னு போட்டோம்னா ஒரு 5 ரூபா 50 பைசா அந்த ரேஞ்ச் ஆகும். 2.5னு போட்டோம்னா ஒரு 7 ரூபா அந்த ரேஞ்ச் ஆகும். இது வந்து வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம், பார்ப்போம். இப்போ இவனுடைய இபிஎஸோட டிடிஎம் அனாலிசிஸ் பார்ப்போம். இபிஎஸோட டிடிஎம்ங்கிறது ஃப்ராக்ஷன்ல நமக்கு 0.07 அப்படின்னு வந்திருக்கு. இதுதான் நெக்ஸ்ட் குவார்டர். இதை வந்து நம்ம ஆவரேஜ் பண்ணும்போது 0.02ன்னு வருது. இதுதான் நெக்ஸ்ட் குவார்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இது வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க எக்ஸிட் ஆக போறதை காட்டிலும் கொஞ்சம் கம்மி தான். அதே சமயத்தில் Q1 காட்டிலும் கொஞ்சம் கம்மி தான். ஆனால் எல்லாமே ஃப்ராக்ஷன்ல இருக்கிறதுனால எய்தர் இப்போ நம்ம பார்த்த மாதிரி இப்போ இருக்கக்கூடிய கரண்ட் ப்ரைஸோடைய ரேஞ்ச் பவுண்ட்ல இருக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னாக்க ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோக்கு ஏற்ற மாதிரி 1.5க்கு, ஏன்னா புக் வேல்யூவே 8 ரூபா வச்சிருக்கிறான். ஸோ இப்போ 1.5க்கோ 2.5க்கோ அட்ஜஸ்ட் ஆகுறான் அப்படின்னு சொன்னா 5.5லேருந்து 5 ரூபா 50 பைசால இருந்து 7 ரூபா வரைக்கும், இல்லாட்டி 7 ரூபா 20 பைசா வரைக்கும் இது ப்ரைஸ் அட்ஜஸ்ட் ஆகுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத பார்ப்போம். இது வந்து ஒரு ஃபர்ஸ்ட் இதுதான். இவன் ஃப்ராக்ஷன் இந்த 2 டிஜிட் ஃப்ராக்ஷன்ல இருந்து கொஞ்சம் மேலே கொடுத்தான் அப்படின்னு சொன்னாக்க ஆட்டோமேட்டிக்காவே இது அட்ஜஸ்ட் ஆகும். அதனால ரேஞ்ச் பவுண்டு கொஞ்சம் பிரீச் ஆக வாய்ப்பு இருக்கும். இப்போ நமக்கு இதுல கிடைச்சிருக்கக்கூடியது இந்த இபிஎஸ் உடைய டிடிஎம் இது எல்லாத்தையும் நம்ம பார்க்கும்போது இவன் புல்லிஷ் ட்ரெண்ட்ல இருந்தா அப்படின்னு சொன்னா 5 ரூபாயில இருந்து 7 ரூபாய்க்கான ப்ரைஸ் ரேஞ்ச் காட்டிட்டு இருக்கு. ஆனா இப்ப இதை தாண்டி 2 மடங்கு கூட தான் போயிட்டு இருக்கிறான். இதுல நமக்கு எக்ஸ்பனன்ஷியல் பிளாஸ்ட் இதுல கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸ் எல்லாத்தையும் நம்ம சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம். இப்ப நமக்கு வந்து எப்படி நான் இதை மார்க் பண்ணியிருக்கிறேன்னு பார்ப்போம். முதல்ல பிபியோட ஜோன் நான் மார்க் பண்ணியிருக்கிறேன். பிபியோட பாட்டம் 5 ரூபாயிலிருந்து 7 ரூபா, பிபி வந்து 13 ரூபாயிலிருந்து 15 ரூபா, பிபியோட டாப் 24 ரூபாயிலிருந்து 26 ரூபா. R1 அதிரி புதிரியா ரிசல்ட் கொடுத்து நல்லா டபுள் டிஜிட்டுக்கெல்லாம் வந்தா சிங்கிள் டிஜிட்டுக்கெல்லாம் வந்தா அப்படின்னு சொன்னாக்க இவன் வந்து R1க்கான வாய்ப்புகள் இருக்கலாம். இப்போதைக்கு இருக்கக்கூடிய நிலையில பிபி ஜோனுக்குள்ளேயே சுத்திக்கிட்டு இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இப்ப இவன் என்ன பண்ணியிருந்திருக்கிறான்னு பார்த்தோம்னா 2020ல இருந்து பிபியோட பாட்டம்ல இருந்து பிபியோட டாப் வரைக்கும் போயிட்டு எகைன் திருப்பி இவன் வந்து பிபி ரேஞ்சில் சுத்திக்கிட்டு இருக்கிறான். அதுலயும் பர்டிகுலரா இந்த குவார்டருக்கான ரேஞ்சுங்கிறது பிஎல் ரேஞ்சுங்கிறது 11ல இருந்து 19ங்கிற இந்த ரேஞ்சுக்குள்ளேயே இவன் வந்து பிபியோட ரேஞ்சுக்குள்ளேயே இந்த ரேஞ்சுக்குள்ளேயே சுத்திக்கிட்டு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதிரி புதிரியா ரிசல்ட் வந்து 0.00ங்கிற டபுள் டிஜிட் ஃப்ராக்ஷன்ல இருந்து சிங்கிள் டிஜிட் ஃப்ராக்ஷனுக்கோ இல்லாட்டி ஹோல் நம்பருக்கோ வந்தாக்க பிபியை வந்து பிபி ரேஞ்சை வந்து பிரேக் பண்ணி மேலே போறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. அப்ப இவன் வந்து இந்த தடவை வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இவன் 11 கீழே உடைச்சிட்டான்னா 5 to 7 அது நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். இதுதான் நமக்கு ரேஷியோலையும் வந்திருக்கு. இதுதான் பிபி பாட்டம். இல்லை இந்த ரேஞ்சுக்குள்ளேயே சுத்த போறான்னா 11ல இருந்து 19ங்கிற இந்த ரேஞ்சுக்குள்ளேயே சுத்திட்டு இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறது நம்முடைய பார்வை. தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.